வணக்கம். ஆறு மணி செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் ஆர் தேவப்பிரியன். இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கொடைக்கானல் சுற்றுப்பகுதிகளில் கனமழை. வெள்ளி அருவியில் கொட்டிய மழை நீர். சேலம், நாமக்கல், கோவை மாவட்டங்களிலும் பல இடங்களில் பரவலாக மழை. வேலூர், திருத்தணி, திருவண்ணாமலை மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் கொட்டிய கனமழை. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளிலும் பல்வேறு இடங்களில் விடிய விடிய பெய்த மழை. சீர்காழி, நாகை உள்ளிட்ட இடங்களில் பரவலாக கனமழை. தஞ்சை, பேராவூரணி உள்ளிட்ட சில இடங்களிலும் கொட்டி தீர்த்தது கனமழை. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் உட்பட ஏழு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சென்னையில் இரண்டு நாட்களுக்கு மிதமான மழை பெய்யும் என்றும் கணிப்பு. மகரவிளக்கு சீசனுக்காக சபரிமலையில் இன்று நடை திறப்பு. தினமும் எண்பதாயிரம் பேரை தரிசனத்திற்கு அனுமதிக்கவும் திட்டம். சென்னை குன்றத்தூர் அருகே எலி தொல்லைக்கு வைக்கப்பட்ட மருந்தால் இரண்டு குழந்தைகள் உயிரிழந்த பரிதாபம். மருந்து காற்றில் பரவி மூச்சு திணறல் ஏற்பட்டதால் பெற்றோர் மருத்துவமனையில் அனுமதி. சென்னை குன்றத்தூரில் வீட்டில் வைக்கப்பட்ட எலி மருந்தால் இரண்டு குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம். தனியார் நிறுவனத்தின் மீது போலீசார் வழக்கு பதிவு. ஒருவர் கைது, இருவருக்கு வலைவீச்சு.
மருத்துவர் பாலாஜி தாக்கப்பட்டதை கண்டித்து பல்வேறு இடங்களில் போராட்டத்தில் ஈடுபட்ட மருத்துவர்கள். அனைத்து போராட்டங்களும் திரும்ப பெறப்பட்டதால் இன்று முதல் அனைத்து பணிகளும் தொடரும் என்றும் தகவல்.
நாளை முதல் எல்லாவித பணிகளும் தொடங்கும். எந்தவித பாய்காட் எல்லா இது வரைக்கும் நாங்கள் அனௌன்ஸ் பண்ண எல்லா போராட்டங்களும் விலக்கிக் கொள்ளப்படும். இதை உடனடியாக முன்னின்று உறுதி கொடுத்து நடவடிக்கை எடுத்த மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் மாண்புமிகு நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் ஹெல்த் செக்ரட்டரி மற்றும் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தான் வெட்டியதில் மருத்துவர் பிழைக்க மாட்டார் என்று கத்தியால் குத்திய பிறகு கூறிய விக்னேஷ், யாராவது பிடித்தால் கொன்று விடுவேன் என்று மிரட்டியதாகவும் எஃப்ஐஆரில் தகவல். சிகிச்சை பெற்று வரக்கூடிய மருத்துவர் பாலாஜியை தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். பாஜக மாநில முன்னாள் தலைவர் தமிழிசை, தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதாவும் நலம் விசாரித்தனர். அரியலூர் மாவட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று கள ஆய்வு. நேற்று இரவு விமானம் மூலமாக திருச்சி சென்றவருக்கு உற்சாக வரவேற்பு. பாஜக அல்லாத பிற கட்சிகளுக்கு தான் கூட்டணி தொடர்பாக அழைப்பு என்று எடப்பாடி பழனிசாமி விளக்கம். அதிமுகவில் உள்ள இளைஞர்களின் வாக்குகள் விஜய் கட்சிக்கு செல்லுமா என்ற கேள்விக்கும் பதில்.
தேர்தல் வருகின்ற பொழுதுதான், தேர்தல் முடிஞ்ச பிறகுதான் யார் யாருக்கு யார் வாக்களித்தான் தெரியும். இது மறைமுக வாக்கு தான், நேரடி வாக்கு கிடையாது.
நெல்லையில் நடந்த கூட்டத்தில் சீமானுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் சில நிர்வாகிகள் வெளிநடப்பு. விதிக்கு கட்டுப்படுத்தாதவர்கள் வெளியேற்றப்படுவார்கள் என்று நேர்மையாக இருக்க சர்வாதிகாரம் தேவை என்றும் சீமான் பேட்டி.
எந்த ஒரு இயக்கத்தின் இயங்கியலுக்கும் ஒழுங்கியல்னு ஒண்ணு இருக்கு. அது கட்டுப்பட்டு இருந்தா தான். அதுக்குள்ள போயிட்டு நான் அப்படித்தான் இருப்பேன் இப்படித்தான் இருப்பேன்னா கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் வெளியில போனதான் சொல்லணும். சர்வாதிகாரம் இல்லாத எந்த செயலும் நேர்மையா இருக்குது. இது நான் இல்ல, உலகம் முழுமைக்கு இருக்கிறது. ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியாத்தான் இருக்க முடியும்.
தூத்துக்குடியில் துணை முதலமைச்சர் உதயநிதியின் நிகழ்ச்சிகளில் பங்கேற்காத எம்பி கனிமொழி. அவசர வேலையாக கனிமொழி வெளிநாடு சென்றிருப்பதால் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளவில்லை என்று உதயநிதி விளக்கம்.
அவங்க அவங்ககிட்ட சொல்லிட்டு தான் நான் வந்தேன். அவங்க ஒரு அவசர வேலையா வெளிநாடு சென்றிருக்காங்க. அடுத்த பத்து பதினஞ்சு நாட்கள்ல திருப்பி இங்கே வரேன்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி கலந்துருக்கோம்.
தெலுங்கர்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் நடிகை கஸ்தூரி முன்ஜாமீன் மனு தள்ளுபடி. தெலுங்கர்கள் பற்றிய நடிகை கஸ்தூரியின் பேச்சு மிகவும் இழிவானது என்று ஐகோர்ட் கிளை நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உத்தரவு.
நடிகை கஸ்தூரியை கைது செய்ய இரண்டு தனிப்படைகளை அமைத்தது மதுரை மாநகர காவல்துறை. முன்பிணை மனு தள்ளுபடியான நிலையில் நடவடிக்கை. திண்டிவனத்தில் கை குழந்தையுடன் ரயிலில் ஏற முயன்ற போது கால் இடறி தண்டவாளத்தில் விழுந்த தம்பதி. பயணிகள் அபாய சங்கிலியை பிடித்து இழுத்து நிறுத்தியதால் மூவரும் சிறு காயங்களுடன் மீட்பு.
ட்ரெயின் ஏறேன் சார், ஏற ரெண்டு செகண்ட்லேயே அப்படியே ட்ரெயின் எடுத்துட்டாங்க சார். ட்ரெயின் எடுத்துட்டாங்க. யார் யார் விழுந்தது? அதில் என் என் குழந்தை பேர், என் பொண்ணு, என் மருமக பையன், என் சின்ன குழந்தை, ஏழு எட்டு மாதம் குழந்தை, எட்டு மாதம் குழந்தை.
டெல்லியில் காற்று மாசால் மக்கள் கடும் அவதி. தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு இன்று முதல் ஆன்லைன் வகுப்புகள் நடத்தவும் முடிவு. விறுவிறுப்பாக நடைபெறக்கூடிய இலங்கை நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை. அதிபர் அனுரகுமார திசநாயக்காவின் தேசிய மக்கள் கட்சி எழுபது சதவீத வாக்குகளை பெற்று முன்னிலை. சென்னையில் நேற்று நள்ளிரவு முதல் நகரின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவலை இணைகிறார் நம்முடைய நெறியாளர் லிபிகா. லிபிகா, தற்போது எந்தெந்த பகுதியில் மழை பதிவாகிட்டு இருக்கு? தற்போது வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கிற முன்னறிவிப்பு என்ன?
சொல்லு டக்குன்னு.
லிபிகா, தற்போது சென்னை வானிலை ஆய்வு மைய அறிவிப்பு என்ன? எந்தெந்த பகுதியில் மழை பதிவாகியிருக்கு? நீர்த்தேக்கம் எந்த அளவுக்கு இருக்கு? இனி தொடர்ந்து ஒரு நிமிட செய்திகளை பார்க்கலாம். முதல் செய்தியாக, தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது.
கொடைக்கானலிலும் மேல்மலை கிராமங்களிலும் கனமழை பெய்தது. இதனால் வெள்ளி நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டியது. திண்டுக்கல் மற்றும் அதை சுற்றியுள்ள இடங்களில் மாலையில் திடீரென பெய்த மழையால் பள்ளி மாணவர்கள் நனைந்தபடி வீடு திரும்பினர். தேனி மற்றும் வீரபாண்டி, பெரியகுளம், சோத்துப்பாறை அணை, கும்பக்கரை உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மிதமான மழை பெய்தது. இதேபோல நாகை மாவட்டத்தில் லேசான மழை பெய்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் கனமழை கொட்டி தீர்த்ததால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது.
சேலம் மாவட்டம் சங்ககிரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை வெளுத்து வாங்கியதால் சாலையில் தாழ்வான இடங்களில் தண்ணீர் தேங்கியது. வேலூரில் கனமழை கொட்டி தீர்த்த நிலையில் சித்தூர் பேருந்து நிறுத்தம் அருகே தண்ணீர் தேங்கியது. சாலையில் தேங்கிய மழைநீரால் வாகன ஓட்டிகள் சிரமமடைந்தனர். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் லேசான மழை பெய்ததால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. கோடம்பாக்கம், நுங்கம்பாக்கம், தியாகராய நகர் உள்ளிட்ட இடங்களில் மழை பெய்தது. சென்னை புறநகர் பகுதிகளான பூந்தமல்லி, மாங்காடு, திருமழிசை, செம்பரம்பாக்கம் உள்ளிட்ட இடங்களில் பரவலாக மழை பெய்தது. இதேபோல மீனம்பாக்கம், பல்லாவரம், குரோம்பேட்டை உள்ளிட்ட புறநகர் பகுதிகளிலும் லேசான மழை பெய்தது.